Saregamapa Season five மேடையில தேவயானி அவர்கள் பவித்ராவுக்கு அவங்க டாப் சிக்ஸ்ல செலக்ட் ஆன சமயத்துல பரிசு கொடுத்திருக்காங்க. அதாவது என்ன விஷயம் ஏது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே நல்லா தெரியும். சீசன் ஃபைவ் மும்முரமா நடந்துருக்கு. டிக்கெட் டு ஃபினாலேல சபேஷன், சுஷாந்திகா, சிவானி, ஸ்ரீஹரி, செந்தமிழன், அதுக்கப்புறமா கடைசியா பவித்ரா செலக்ட் ஆயிருக்காங்க. பவித்ரா ஓட்டு அடிப்படையில செலக்ட் ஆயிருக்காங்க. ஏன்னா திறமையின் அடிப்படையில பார்த்தா ஆறு பேருமே செம்மையானவங்க தான். மற்றவர்கள் டெவலப் ஆயிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட தருணத்துல இப்ப தன்னுடைய பொண்ணு இனியாவுக்கு வாய்ப்பு கிடைக்காட்டினாலுமே தேவயானி அவர்கள் மனசார பாராட்டி, உங்களை மாதிரி கணவரை இழந்த பெண்கள் கண்டிப்பா முன்னேறணும், மேல வரணும். கண்டிப்பா இறைவன் கிட்ட என்னுடைய பிரார்த்தனை எப்பொழுதுமே உங்களுக்காக இருக்கு. நீங்க ஜெயிச்சீங்கன்னா அது நான் ஜெயிச்ச மாதிரி. எப்பவுமே உங்களுடைய அந்த உழைப்பு அப்படின்றதுக்கு ஏத்த ரெக்கக்னேஷன் கிடைச்சே தீரும் அப்படின்ற மாதிரி நிறைய அன்பான வார்த்தைகள்னால பேசியிருப்பாங்களான்ருக்கு. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா நீங்க இந்த சீசன்ல செலக்ட் ஆகுறீங்க, ஆகல, உங்களுக்குன்னு நான் பரிசு ஒண்ணு எடுத்து வச்சிருந்தேன். அதை கொடுக்கணும்னு மனசார நான் ஆசைப்பட்டேன். ஸோ அந்த பரிசையும் நான் கொடுக்கறதுக்கு தயாராயிட்டேங்க. கண்டிப்பா நீங்க ஒரு இடத்துக்கு மேல நல்லா வருவீங்க. உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை தாண்டி என்னால முடிஞ்ச எல்லா உதவிகளும் நான் பண்றேன். நீங்க நல்ல நிலைமைக்கு வந்தீங்கன்னா உங்களை மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பெண்களுடைய வாழ்வியல் மாறும், சூழ்நிலை மாறும், பொருளாதாரம் மாறும்னு சொல்லிட்டு தேவயானி அவர்கள் பேசியிருக்காங்க. இனியாவுக்காக அவங்க யோசிக்காம இந்த இடத்துல பவித்ரா முன்னேறிட்டாங்க, பவித்ரா ஜெயிச்சிட்டாங்கன்னு சந்தோஷப்பட்ட அந்த ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, அதுதான் மாசான விஷயமும் கூட. ஏன்னா தன்னோட பொண்ணு செலக்ட் ஆகல, அந்த இடத்துல இம்மெச்சூர்டா பிஹேவ் பண்ணாம என்னோட பொண்ணுக்கு கிடைக்காட்டினா என்ன, அவ வளர்ற பொண்ணு, அவளுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை துவண்டு போற ஆளாலாம் அவ இருக்கவே மாட்டா. அடுத்தடுத்து கண்டிப்பா வெளியில வருவா. அவளுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்புகள் சரிவர அவ பயன்படுத்தினா மென்மேலும் அவ நல்லா வருவா. இந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில இனியா அவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய பொண்ணுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கு இல்லையா, எப்பவுமே அவ பெஸ்டானவன்ற மாதிரி. அதுல இருந்து மாற்றம் இல்லை. ஆனா பவித்ரா ஜெயிச்சது தான் ஜெயிச்ச மாதிரி ஒரு சந்தோஷமாவும் பார்க்கப்படுது. உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.